வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்போது மிகப்பெரிய அளவில் ஆலோசனை கூட்டத்தை ஓபிஎஸ் அவர்கள் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் தற்பொழுது தொடங்கி மிகப்பெரிய அளவில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் மூத்த நிர்வாகிகளும் முக்கிய புள்ளிகளும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்றே நாம் கூறலாம். இந்த ஒரு சமயத்தில் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவின் ஒரு சில நிர்வாகிகள், முக்கிய புள்ளிகள் என பலரும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றே கூறலாம். இன்னும் ஒரு சிலர்கள் போன்களின் மூலமாகவோ திரைமறைவு தெரியாத அளவிலோ வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது காணப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் எவ்வாறு அமைந்திட போகிறது? அதிமுகவின் தலைமைக்கு ஒரு மாறுதலை கொடுக்க போகிறதா, இல்லை என்றால் பெரும் விதத்தில் செயல்பட போகிறதா அப்படின்றது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பெரும் விதத்துல வந்து செயல்பட போகிறார்கள் அப்படின்றத மட்டும் சொல்லப்படுகிறது. ஏன்னா தற்போது மூத்த ஒரு சில முக்கிய புள்ளிகள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஓபிஎஸ் பேசணும், ஒரு சில புள்ளிகள் வந்து பேசணும், அப்புறம் தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்கணும், அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான செயல்பாடுகள் இருக்கு. இதன் மூலமா என்ன பண்ண போறாங்கன்னா ஒன்று மட்டும் தெரிகிறது, அதிமுக தலைமைக்குள்ள ஓபிஎஸும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் அதிரடியா வந்து கிளம்ப போறாங்க, போக போறாங்க அதுக்குள்ள அப்படின்றது மட்டும் உறுதிப்பட தெரிகிறது தெரிகிறது தெரிகிறது. ஏன்னா தற்பொழுது அதிமுக தலைமை ஒரு சில முடிவுகளில் ஏற்றுக்கிட்டு இருக்கு. தற்பொழுது கூட எடப்பாடி நேற்று வந்து இதை பற்றி வந்து பேசும் முதல்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஓபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசமாக இருக்க மாட்டார், ஏன் அதிமுகவுக்கே விசுவாசம் இல்லாதவர் தான் அவர் அப்படி இப்படின்னு வந்து பேசியிருந்தார். இந்த ஒரு சூழலில் இதெல்லாம் கேட்ட ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக அவ்வளோ உண்மையான தொண்டர்கள் இருக்கிறார்கள், அவர் அவர்களுக்கு உண்மையாக தான் இருக்கிறார், உண்மையாக தான் வந்து செயல்படுறாரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்பட வந்து நம்மளுடைய முக்கிய புள்ளிகள் சொல்லி கொண்டிருக்க பெருமிதத்தில் இருக்கு. மேலும் அதிமுகவின் தலைமையை ஒன்றிணைக்க தொண்டர்களும் ஒரு சில முடிவுகளை எடுத்துரைப்பதாகவும் இந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தில் முடிந்த பிறகு அதிமுகவில் பல குழப்பங்களும் மாறுதல்களும் ஏற்படும் அப்படின்றத அடிமட்ட தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய மாறுதல் என்பது நடைபெறும், அதன் பிறகு பெரிய திருப்பமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மாறப்போகிறது அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது. ஆலோசனை கூட்டம் இப்போதுதான் தொடங்கியிருக்கு. நிறைய விதமான தகவல்களை இதுக்கப்புறம் தான் வந்து பேச போறாங்க. அதனால நம்ம அடுத்தடுத்த காணொலியில இதை இதை பற்றி மீண்டும் இன்னும் முழு முழு விவரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா இப்போதான் வந்து ஆட்டம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இந்த இப்போ தமிழகத்திலேயே பரபரப்பாக பேசிட்டு இருக்க கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்கள் குறித்து வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அதிமுகவினுடைய நுணுக்கங்களை பேச இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக.